ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பிகினர்ஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்ம வந்து இந்த டெய்லரிங்கை வந்து கற்றுக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த சம்மர் அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து லீவில் இருப்பீங்க, நிறைய பேர் வந்து குழந்தைங்கள வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு டெய்லரிங்கில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சம்மர் கிளாஸஸ், சம்மர் இது அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். அப்போது இந்த இதில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா, அதாவது புதுசாக கற்றுக்கணும், tailoring கற்றுக்கணும், அது எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோனுடைய தொடர்ச்சி தான் இது. அப்போ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்கும், அதை பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு அதை பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு இதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஏன்னா ஒரு தொடர்ச்சியாக போடும்போது அந்த அதனுடைய இதாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து சரியாக புரியும். லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்க என்னென்ன பண்ணணும், ஒரு டேப்புனா என்ன, லைனிங் மெட்டீரியல்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றின ஒரு விளக்கங்கள் தான் நான் கொடுத்துருக்கேன். அப்போ அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இன்னும் நல்லாவே புரியும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஆன் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போது நீங்கள் கேட்குற கமெண்ட்ஸில் கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சராக இருக்கலாம், அல்லது புது வீடியோவாக இருக்கலாம், அல்லது புதுசாக ஏதாவது கற்றுக்கிறதுக்காக ஒரு வீடியோவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னை என்கரேஜ் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு இன்ச் டேப்னா என்ன, ஒரு லைனிங் மெட்டீரியல்னா என்ன, அது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹெம் பண்ணுறோம், அதுக்கு என்னென்ன டூல் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவான இதெல்லாம் எதுவுமே கிடையாது, சின்ன சின்ன டூல்ஸ் தான். அதாவது ட்ரிம்மர் அப்படிங்கிறது நம்மளோட நூல் பிரிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஊசி பார்த்தீங்கன்னா பெரிய ஊசி எடுத்துக்கோங்க, அது வந்து நீடில் மார்க் போடுறதுக்கு. டேப் அப்படிங்கும்போது நீங்கள் பட்டையாக இருக்க டேப் இல்லாமல் சன்னமாக இருக்கிற அந்த மாதிரி டேப் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி கத்திரிக்கோல் அப்படிங்கும்போது பேப்பர் வெட்டுறதுக்கு தனியாக சின்ன சிசர் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கிளாத் கட் பண்ணுறதுக்கு தனியாக வச்சுக்கோங்க. அந்த கிளாத் கட் பண்ணுற சிசரில் வேற எதையுமே நீங்கள் கட் பண்ணக்கூடாது. அப்படி கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு துணி கட் பண்ணும்போது அது சரியாக வராது. அதனால் துணி கட் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு கத்திரிக்கோல் வச்சுக்கோங்க. பேப்பர் கட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுக்காக தனியாக ஒரு கத்திரிக்கோல் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்கோலை வந்து யூஸ் பண்ணுறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கீழே போட்டுட்டோம் அப்படின்னாலும் அதனுடைய அந்த இது வந்து மாறிடும். அந்த செட்டிங் மாறிடுச்சு அப்படின்னா நம்ம கட் பண்ணும்போது ஸ்லிப்பாகி போகும். அதனால் கத்திரிக்கோல் துணி வெட்டுறதை ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி அதுக்கு நம்ம மார்க் பண்ணுறது, அதே மாதிரி நிறைய அந்த மார்க்கர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைப்பான மார்க்கர் இருக்குது. நீங்கள் பேப்பரில் அப்படிங்கும்போது நீங்கள் பென்சில் யூஸ் பண்ணிக்கலாம், அதை அழிச்சிட்டு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அதுவே வந்துட்டு நீங்கள் துணியில் மார்க் பண்ணும்போது டெய்லர்ஸ் சாக்குன்னு இருக்குது, டிசி மார்க்கர் அப்படின்றது இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெழுகு வர மாதிரி இருக்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து நார்மலான இது வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கையில் வந்து அந்த தோலெல்லாம் அது சேரல அப்படின்னா ஒரு மாதிரி தோலெல்லாம் உரியிற மாதிரி ஆயிரும். அதனால் ஓரளவுக்கு உங்கள் கை வந்து இதாகாத ஒரு டிசி மார்க்கராக பார்த்து மெழுகு மார்க்கர் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம த்ரெட்டு வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மேட்சிங் த்ரெட்டு வேணுமோ அது என்ன கம்பெனியில் இருக்குதோ அதுதான். ஏன்னா இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய மேட்சிங் த்ரெட்டு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கும் போது நம்ம ரெகுலராக ஒரு இடத்துல வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னாவே நமக்கு ஒரு மைல்டு கலர், ஏன்னா கலர்ஸ் வந்து இப்போ நிறைய வருது, அந்த மாதிரியான கலர்ஸுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த த்ரெட்டு வந்து சூஸ் பண்ணும், மேட்சிங் த்ரெட்டு வேணும் அப்படிங்கும்போது மேக்ஸிமம் நூல் நம்ம எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னா அந்த நூலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பிசுறு வரக்கூடாது. அது வந்து ஏன்னா பாலியஸ்டர் நூல், காட்டன் நூல் அப்படின்னு இருக்கு. காட்டன் நூல் அப்படிங்கும்போது நம்ம மோட்டர் இதில் வந்து ஸ்பீடாக தைக்கும் போது என்னாகும் அப்படின்னா கட்டாய் கட்டாய் போகும். அப்போ நமக்கு தைக்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும். டஸ்ட்டு நிறையா வரும். டஸ்ட்டு ஃபுல்லாக மிஷின் ஃபுல்லாக வந்து நமக்கு அந்த ஊசியில இருந்து வரதா இருக்கட்டும், கீழே பாபின்ல வரதா இருக்கட்டும், நிறைய வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். அதுவே பாலியஸ்டர் நூல் அப்படிங்கும்போது நீங்கள் நூலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் பிசுறு வந்து இல்லாமல் இருக்காது, இருக்கும், ஆனால் கம்மியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஹேண்டில் எம்மிங் பண்ணுறதா இருந்தாலும், மெஷினில் போட்டு தைக்கிறதா இருந்தாலும், பாபின்ல சுற்றுறதா இருந்தாலும் உங்களுக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் கட்டாகாமல் இதாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே கட்டாய் கட்டாய் தைச்சது அப்படின்னா அவங்களுக்கு அந்த டெய்லரிங்கில் அந்த இன்ட்ரெஸ்டே போயிடும். அதனால நீங்கள் வந்துட்டு கரெக்டான ஒரு த்ரெட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க, என்ன மேட்சிங் கிடைக்குதோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது ஹெம்மிங் அப்படிங்கும்போது அந்த ஹெம்மிங் வந்து நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம இப்போதான் வந்து ப்ளவுஸில் பேக்கில் ஹூக் பட்டி, கீழே கைக்கு ஃபோல்டிங்கு, நெக்கு, இது எல்லாமே நம்ம மேக்ஸிமம் ஸ்டிச்சஸ் போடுறோம். ஆனால் ஆரம்பத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து ஃபோல்டு பண்ணுறது ஹெம்மிங் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஓப்பன் பீஸில் ஹூக் பட்டி வைக்கும்போது அந்த வி பட்டி, அந்த ஹூக் பட்டி, ஐ கட்டுறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து அவங்க ஹெம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ப்ளவுஸில் கை ஃபோல்டு பண்ணுற இடம், நெக்கு வந்து ஃபோல்டு பண்ணுற இடம், அதுக்கப்புறம் சாரியோடைய ஃபால்ஸு, அதுவுமே வந்து ஹெம்மிங் பண்ணலாம். இந்த இடத்துக்கு எப்படி எப்படி ஹெம்மிங் யூஸ் பண்ணணும், எத்தனை த்ரெட்டு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் இருக்கு. அதாவது மேக்சிமம் வந்து இப்போ வர த்ரெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிங்கிள் த்ரெட்டு போட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சீக்கிரமாக கட்டாகி பிரிஞ்சிடும்.
அதே மாதிரி டபுள் போட்டோம் அப்படின்னா வெளியே வந்து நம்ம அதிகமாக நூல் வந்து புள்ளி புள்ளியாக தெரியும், அப்படியும் தெரியக்கூடாது. மைல்டாக சும்மா டாட் வச்ச மாதிரி தான் ஒரே ஈவனாக ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டோம் அப்படின்னா அந்த நெக்கு ஃபுல்லாகவே அந்த 1/4 இன்ச்சு தான் அந்த பாயிண்ட் பாயிண்டாக தான் நம்ம ரீஃபில் பெனில் புள்ளி வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து தெரியும். சும்மா கோடு கோடு மாதிரி நம்ம பெருசு பெருசாக ஹெம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம ரன்னிங் ஹெம்மிங் பண்ணும் போதுமே ரொம்ப நெருக்கமாக தான் பண்ணணும். ஏன்னா ஒரு ஏதோ ஒரு இது உள்ளே போய் மாட்டி அதை இழுத்துறக்கூடாது. அந்த அளவுக்கு நெருக்கமாக நீங்கள் பண்ணும்போது தான் அந்த ரன்னிங் ஹெம்மிங் வந்து சிங்கிள் த்ரெட்டு வச்சு கூட பண்ணும்போது நல்லா நீட்டாக வரும். அது வந்து இப்படி முறுக்கு மாதிரி வரும், அப்படியே சுற்றி சுற்றி வர மாதிரி. அதுவே நம்ம நாட் போட்டு பண்ணும்போது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஏன்னா இப்போ ரன்னிங் பண்ணும்போது ஒரு நூலை இழுத்தோம் அப்படின்னா அது எல்லா நூலுமே உருவிட்டு வந்துடும். ஆனால் அது அந்த மாதிரி டேமேஜ் ஆகாத இடத்துல தான் நம்ம அந்த மாதிரி அப்போல்லாம் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணணும் ப்ளவுஸ் இது எல்லாமே. அது எந்த ஹெம்மிங்காக இருந்தாலும் நமக்கு கட் ஆகாது. ஆனால் இப்போல்லாம் நம்ம வந்து மெஷினில் போடுறோம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக ஹூக் போய் மாட்டி அந்த ஹெம்மிங் சீக்கிரம் பிரியும். ஃபால்ஸில் ஹெம்மிங் பண்ணாலும் சீக்கிரம் பிரியும். அந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் மேக்சிமம் நம்ம வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச்சஸ் போடுறோம், ஃபால்ஸுக்கு வந்து தையல் போடுறோம், அந்த மாதிரி எல்லாம் நம்ம போடுறோம். அப்போ ஹெம்மிங் அப்படிங்கிறது ஒரு அழகான ஒரு விஷயம். அது ஹெம் பண்ணாவே அந்த பிளவுஸினுடைய லுக் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நெக் பீஸ் கொடுத்து தான் நம்ம ஹெம் பண்ணணும். அது வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரணும். எவ்வளோ சன்னமாக நம்ம நெக் பீஸ் வைக்க முடியுமோ அந்த இடத்துல சன்னமாக நம்ம ஹெம் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நீட்டாக இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் கையிலேயே கூட ஒரு பிளவுஸ் ஃபுல்லாக தைச்சவங்க எல்லாமே இருக்காங்க. அப்போ வந்து எந்தெந்த ஸ்டிச்சஸ் எங்கெங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஹெம் பண்ணும்போது சொன்ன மாதிரி சிங்கிள் த்ரெட்டும் போடலாம், டபுள் த்ரெட்டும் போடலாம். டபுள் த்ரெட் போட்டால் ஸ்ட்ராங்காக இருக்கும், வெளியே வர டாட் பெருசாக இருக்கும். சிங்கிள் த்ரெட் போடும்போது நூல் வந்து ஸ்ட்ராங் இல்லை அப்படிங்கிறனால அது சீக்கிரமாக நமக்கு டேமேஜ் ஆகும். அதே மாதிரி அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக அழகாக வரும். அதனால எந்தெந்த இடத்துல நெக்குக்கு, ஃபால்ஸுக்கு, நம்ம ஸ்லீவுக்கு எங்கெல்லாம் என்னென்ன ஹெம்மிங் பண்ணுறீங்களோ, அதாவது ஒன்றா நாட் போட்டு பண்ணணும், அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ரன்னிங் ஹெம்மிங் வந்து நெருக்கமாக பண்ணணும். அந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு டைப் ஹெம்மிங்கையே நம்ம பல விதமாக நம்ம பண்ணிக்கலாம். அப்போ ஹெம்மிங் அப்படிங்கிறது ஒரு ஃபினிஷிங்காக நம்ம கொடுக்குற ஒரு ஸ்டிச்சு. பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பேண்ட்டினுடைய பாட்டத்தில் கூட ஹெம்மிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி உள்பக்கமாக ஒரு இப்போ லைனிங் ப்ளவுஸ்ல எல்லாம் அந்த ஸ்டிச்சஸ் மேலே தெரியக்கூடாதுன்னா லைனிங்ல கூட லைனிங்லேயும் அந்த நெக் பீஸையும் வச்சு ஹெம் பண்ணுவோம். அந்த இது வந்து மேலே தெரியாத மாதிரி. ஆனால் மேலே தெரிஞ்சு டாட் டாட்டாக இருந்தால் தான் அது அழகாக இருக்கும். அதனால ஹெம்மிங் அப்படிங்கிறதுக்குமே ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதை நல்லா ஃபினிஷிங்காக நீங்கள் கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஹூக் வைக்கிறது. ஹூக் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் நல்ல ஒரு பிராண்டடான ஒரு இதாக வாங்கிக்கோங்க. நம்ம வந்து மேக்சிமம் ஒரு ஹூக் அப்படிங்கிறது அந்த ப்ளவுஸு லைஃப் டைம் நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் அந்த ஹூக் வந்து அதில் இருக்கணும். அது துருப்பிடிச்சு போகவோ அல்லது டேமேஜ் ஆகவோ அந்த மாதிரியெல்லாம் ஆகக்கூடாது. அதுவே நம்ம வந்து இப்போ துணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடனே வாஷ் பண்ணி போட்டு வெயிலில் போட்டுட்டோம் அப்படின்னா மேக்சிமம் வந்து அந்த ஹூக் வந்து துருப்பிடிக்கிறது கிடையாது. ஆனால் அதை நம்ம நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சு அது ரொம்ப நேரம் இது பண்ணிட்டு நிழல்ல காய போட்டு அந்த ஈரத்தோட நிழல்ல காய போட்டு அப்படி வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ஹூக் பார்த்தீங்கன்னா வெயில்ல நல்லா காயல அப்படின்னா கூட சீக்கிரமா துருப்பிடிச்சிடும். அது வந்து அந்த ஹூக்கு அந்த மெட்டல் அப்படின்னாவே அந்த மாதிரி தான். அதனால நம்ம மேக்சிமம் வந்து 90% அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. ஏதோ ஒரு சில இடத்துல வந்து அந்த மாதிரி ஹூக் வந்து துருப்பிடிக்கிறது, கட் ஆகிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சில்வர் ஹூக்கு தான் வைக்கிறோம். அதனால அதை வந்து நம்ம எப்படி ஃபினிஷிங்காக வைக்கணும், பிராண்டட் ஹூக்காக வாங்கிக்கோங்க. அதை வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும். ஹூக்கு வைக்கிறதுக்கும் நிறைய மெத்தட் இருக்கு. நம்ம வந்து எந்த இடத்துல ஹூக் வைக்கணும் அப்படிங்கிறது, இப்போ ஒரு 5 ஹூக் வைக்கிறோம்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹூக் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்களோ அதே அடுத்த அந்த டிஸ்டன்ஸ், அந்த 2 ஹூக்குக்குள்ள ரெண்டாவது ஹூக்குக்கும் ஃபர்ஸ்ட் ஹூக் உள்ள அந்த டிஸ்டன்ஸ் தான் அடுத்து வைக்கிற எல்லா ஹூக்குமே நமக்கு வரணும். ஒன்று அதிகமா ஒன்று குறைவா அந்த மாதிரி வரக்கூடாது. அதே மாதிரி மேலே உயரம் பார்த்தீங்க அப்படின்னா மிடில்ல வச்சிங்கன்னா அதே மாதிரி மிடில்ல வைக்கணும். கொஞ்சம் மேலே தள்ளி வைக்கிறீங்கன்னா அதே லைன்ல வைக்கணும். அதுக்கு நீங்க ஸ்கேல்ல கோடு கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதை வந்து கீழே வந்து நம்ம 2 த்ரெட்டு போட்டுக்கோங்க. 2 த்ரெட்டு போடுறது ஓகே, ஆனால் 4ஆ போட்டு முடிச்சு போடாதீங்க, 2 மட்டும் முடிச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த முடிச்சு போடுறது கூட அந்த வளைவா வர்ற பகுதியை முடிச்சு போடுங்க, ஓப்பனா இருக்கிற பகுதியை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அந்த வளைவுல வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம இழுக்கும் போது அடிக்கடி முடிச்சு போட்டுக்கோம். அதனால அந்த வளைஞ்சு வர இடத்த நாட் போட்டுக்கோங்க, ஓப்பனா வர்ற த்ரெட்டை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த ஹூக்கை வச்சுட்டு நம்ம ஒரு 4-5 இது நம்ம அந்த ஹெம்மிங் பண்ற அதே மெத்தடு தான். நெருக்கமா நூல் வந்து அந்த முடிச்சு வந்து ரொம்ப பெருசா அசிங்கமா போடாம சின்னதா அந்த முடிச்சே வெளியே தெரியாத அளவுக்கு நீங்க போட்டு கீழே ஒரு 4-5 இது நல்லா டைட்டா போட்டுருங்க. அதே மாதிரி 2 சைடும் மேலே அதே மாதிரி அந்த த்ரெட்டு வந்து மேல் பக்கமா தெரியாத மாதிரி உள்ள துணிக்கு உள்ள கொண்டு போய் மேலே வந்து ஒரு 4-5 அதனுடைய ஹெட் பகுதியில ஒரு 4-5 இது போட்டுருங்க. இது வந்து ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெஷின் ஊசியோ அல்லது பெரிய ஊசியோ இல்லை அதுக்காக வச்சிருக்க ஏதோ ஒரு டூல் வச்சு நம்ம கரெக்டாக அந்த மிட் பாயிண்ட் அந்த மிடில் இருக்க அந்த கம்பி மட்டும் உள்ள போற மாதிரி ஊசியில குத்தி நம்ம உள்ள வளைச்சு விட்டு கூட கீழ் 2 பக்கம் மட்டும் கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் ஹூக் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், அங்கேயும் இங்கேயும் ஆடக்கூடாது, லூஸாக இருக்கக்கூடாது. நல்லா ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் போடும்போது கரெக்டாக அது தூக்கிட்டு இல்லாமல் நீட்டாக வரும். அதுக்கு அடுத்தது வீப்பட்டி நம்ம ப்ளவுஸில் வைப்போம். அது வீப்பட்டின்னா நம்ம ஆல்ரெடி எங்கெங்கே மார்க் பண்ணுறோமோ அந்த இடத்துல வச்சுருவோம். அதுவே ஐ கட்டுறது அப்படிங்கிறது நீங்கள் மேக்ஸிமம் 4 த்ரெட்டு போட்டுக்கோங்க. 4 த்ரெட்டு போட்டுட்டு 2 லேயரில் குறுக்க போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சுற்றி சுற்றி எல்லாமே அந்த நூலை வந்து மழுக்கு போட்டு போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறது தான். இதுக்கு எல்லாத்துக்குமான வீடியோஸுமே ப்ராக்டிக்கலாக பண்ணினது நம்ம ட்ரினிட்டி ஸ்டுடியோ Erode அப்படிங்கிறதுல நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னாவே அதில் எல்லாமே இருக்கும். இதை வந்து நம்ம இதெல்லாமே பிகினர்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா பழைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1300 வீடியோ பக்கம் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அதனுடைய டிப்ஸ் என்ன அப்படிங்கிறது, எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு மேலேயும் எனக்கு டைம் கிடச்சிச்சின்னா இதை எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவும் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஐ கட்டுறது அதே மாதிரி தான். ரொம்ப மொத்தமாக கட்டக்கூடாது, அன்ஈவனாக வரக்கூடாது. அதை தொடும்போது நல்லா ஒரு மெட்டலை தொடுற மாதிரியான ஒரு டைட் இருக்கணும். லூஸாக கொல கொலன்னு தைக்கக்கூடாது. அது நல்லா தைச்சு இது பண்ணும்போது அந்த ஐயை நம்ம பிடிச்சி பார்க்கும்போது அது ஒரு மெட்டல் மாதிரி ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அதை டைட் பண்ணி கட்டணும், ஈவனாக கட்டணும், ஒரே அளவாக நூல் எடுக்கணும். அதே மாதிரி ஒரே அளவு டிஸ்டன்ஸு நம்ம கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு ஐ கட்டுறது தான் வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வர்றதை நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காஜா கட்டுறது. காஜா அப்படிங்கிறது நம்ம லேடிஸில் ரொம்ப ரேர் தான். ரொம்ப ஏஜாக இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்து தான் பட்டன் கேட்பாங்க. மற்றபடி எல்லாருமே ஹூக்கு தான் நம்ம வச்சு கொடுக்குறோம். பட்டன் கேட்கும்போது அதனுடைய காஜா எப்படி கட்டணும் அப்படின்னா அந்த பட்டனுடைய ஸ்ட்ரெயிட் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு சின்னதாக ஒரு லைன் போட்டுட்டு அதை சுற்றி அதை கட் பண்ணிட்டும் நம்ம இந்த மழுக்கு போட்டு அதை கவர் பண்ணலாம். இல்லாட்டினா நீங்கள் சுற்றி தைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரிம்மர் வச்சு கூட அதை உள்ள நீங்கள் கட் பண்ணி விடலாம். இல்லை அப்படின்னா பட்டன் காஜா சென்டரில் கொடுத்தீங்க அப்படின்னாலும் அந்த இதை வந்து நம்ம பண்ணி கொடுப்பாங்க. பட்டன் வைக்கும் போதும் அதே தான், 4 இது கரெக்டாக விட்டு நூல் பட்டன் கழண்டு வராத அளவுக்கு நல்லா ஸ்டிஃபாக நீங்கள் போடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து நம்ம பேசிக்காக நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். ஒரு டெய்லரிங் அப்படிங்கும்போது இதெல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போதான் வந்து அடுத்தது. அதே மாதிரி ப்ரெஸ் பட்டன் பார்க்கும்போது உங்களுக்கு அதுலேயே 4 ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ரெஸ் பட்டனில் இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா அந்த இரும்புல வந்து நூல் பட்டுருச்சுன்னா உடனே கட் ஆயிரும். அதனால நீங்கள் கரெக்டாக அந்த 4 இதில் ஊசி விட்டு இதாக பட்டன் கட்டுற மாதிரியே கட்டி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அது ஷோல்டர் பட்டனுக்கும் வைக்கலாம், அல்லது இப்போ குட்டீஸ் ட்ரெஸ்ஸுக்கும் வைக்கலாம். எங்கெங்கெல்லாம் ப்ரெஸ் பட்டன் தேவைப்படுதோ அங்கே எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம நுணுக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இப்போதானே நம்ம ஸ்டார்டிங், இதெல்லாம் தான் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா சாரீக்கு வந்து நம்ம ஓரம் அடிக்க கற்றுக்கலாம். சாரி ஓரம் அடிக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கும் நான் வீடியோஸ் பர்டிகுலராக போட்டிருக்கேன். 2-3 டைப்பில் இருக்குது. ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். இப்போ பூனம் சாரீஸ் அப்படின்னா நம்ம நூலை உருவி அந்த ஸ்ட்ரெயிட்ல, ஏன்னா பூனம் சாரீஸை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எல்லாமே வந்து ஃபுல்லாக கிராஸாக தான் வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம கிராஸாக அப்படியே உருட்டி தைச்சோம்னா துணி பூரா சுருண்டுக்கும். சாரீ ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது அது செட்டே ஆகாது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அது எப்படி ஸ்ட்ரைட்னஸ் வருதோ அந்த அளவுக்கு நூலை இழுத்து தான் நம்ம அதை கட் பண்ணி மடித்து அடிக்கும்போது அந்த ஓரம் ஃபினிஷிங் நீட்டாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கட் போட்டுட்டு இழுத்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். ஆனால் செல்வேஜுக்கிட்ட இழுத்துறக்கூடாது, அது குறுக்க போயிடும். அதனால் அதெல்லாம் ப்ராக்டிஸ் ஆனவங்க பண்ணுறவங்க நம்ம வந்து நூலை இழுத்தே நம்ம வந்து ஓரம் மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஏன்னா இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் இப்போ ஒரு ஓரம் அடிக்கிறது, ஒரு நைட்டிக்கோ அல்லது ஒரு ரெடிமேட் ட்ரெஸ்ஸுக்கோ இல்லை ஒரு ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான ஒரு இன்கம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சாரி ஓரம் அடித்து கொடுக்கறது, ஃபால்ஸ் வச்சு கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் கற்றுக்க கற்றுக்கவே ஒரு இன்கம் உங்களுக்கு பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது, ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா தையல் போடுறது, ஷேப் பிடிச்சு கொடுக்கறது, அந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் வாங்குறதுக்கு அது ஹெல்ப்பாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம சாரி எல்லாம் ஃபால்ஸ் வைக்கும்போது அதனுடைய நுணுக்கங்கள் இருக்குது. அதுவும் நான் ஏற்கனவே இப்போ லாஸ்ட்டாகவே கொஞ்சம் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு சாரீ ஃபால்ஸ் வைக்கும்போது என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், அதில் என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம் வரும், அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா கீழே வந்து சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்படியே ஃபால்ஸ் வச்சு மேலே தைச்சிடலாம். அதுவே கீழே எக்ஸ்பெண்ட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அந்தந்த இடத்துல ஒரு சுருக்கம் வச்சு மேலேயும் அதை கரெக்ட் பண்ணணும். அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். அதனால அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து அதில் எப்படி ஃபால்ஸ் வைக்கணும், அதுக்கான என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும். இப்போ நான் சொன்னதையும் மீறி கூட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அதையுமே நீங்கள் வந்து உங்களுடைய நோட்டில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்தது சின்ன சின்ன கார்மெண்ட்ஸ் வந்து எப்படி தைக்கிறது, அதாவது நம்ம எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you viewers.